Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அம்மன் அருள் டிவில எல்லாருமே முக்கியமான கிரக பெயர்ச்சி, அனைவரும் பார்க்கணும். ஏன்னா குரு பகவானுடைய உச்சமான அதிசார பெயர்ச்சி. அதாவது குரு பகவான் மிதுன ராசியிலிருந்து புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாவத்துல இருந்து நாலாம் பாவத்துல பெயர்ச்சியாகி கடகத்துல உச்சமாகிறார். இது உச்சமான பெயர்ச்சி டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வரை இருக்கு. அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வரை ஐம்பது நாட்கள் உங்க வாழ்க்கையில எதை வேணாலும் சாதிக்கலாங்க. அன்பார்ந்த மீனராசி அன்பர்களே, பொதுவாக மீனராசி காலபுருஷனுடைய பனிரெண்டாவது ராசி தாங்க இந்த மீனராசி. எப்போதுமே மீனராசியை பொறுத்தவரை பயங்கரமா அறிவா யோசிப்பாங்க. எப்படி இவங்கள மாதிரி யாரும் அறிவா யோசிக்க முடியாது. அதே மாதிரி இவங்கள மாதிரி யாரும் அனுசரிச்சும் போக முடியாது. எப்படி ஒரு தன்மையான குணம், அனுசரிச்சு போற குணம், நல்லா ஒரு ஒழுக்கமான குணம், நல்லா திறமையான குணம் அந்த மீனராசிக்கிட்ட நிறைய இருக்கும். ஆளுக்கத்தால் தன்னை மாத்திக்கக்கூடிய குணம், நல்லா ஒரு இரக்கமான குணம், நல்லா டேலண்டான குணம் எல்லாமே பாருங்க அந்த மீனராசிகிட்ட நம்ம நிறைய சொல்லலாம். பயங்கரமான ஒரு புத்திசாலி குணமும் அந்த மீனராசிகிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய அதிசார கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? கண்டிப்பா இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ, பார்த்துக்கோங்க. உங்களுக்கு லைஃப்ல பயங்கரமான சேஞ்ச் கிடைக்கக்கூடிய வீடியோவா இருக்கும். நிறைய ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல கண்டிப்பா வந்தே தீரும், பார்த்துக்குங்க. கண்டிப்பா மீனராசியை பொறுத்தவரை. என்ன காரணம் தெரியுமா? மீனராசிக்கு நாலுல குரு இப்ப அஞ்சாம் இடத்துல குரு லா உங்களுக்கு ஆசைப்பட்ட விஷயத்த நான் கொடுக்குறேன்னு சொல்றாரு. ஏழரை சனியாவது ஜென்ம சனியாவது எந்த சனி வந்தாலும் சரி, இன்னுமே நீங்க தாங்க கிங்கு. தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க. என்னால ஜெயிக்க முடியுங்கிற தன்னம்பிக்கையை மட்டும் வைங்க. லைஃப்ல எல்லாமே வெற்றி. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. எல்லாத்துக்குமே ஒரு கர்மா கொடுத்துருப்பாங்க. அந்த கர்மா எப்படி எதுக்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் யோசிங்க. ஏன்னா மீனராசி சில பேருக்கு சனிபகவான் சரியில்லைன்னா, ஜென்ம சனி சரியில்லைன்னா கண்டிப்பா லாபத்திலையும் வருமானத்திலையும் வேலையிலையும் கண்டிப்பா ஒரு பிரேக்கை கொடுக்காம இருந்திருக்காது. கண்டிப்பா ஒரு வழக்குகளை நீங்க பார்த்திருப்பீங்க, இல்ல குடும்பத்திலேயோ ஒரு செலவுகளை கண்டிப்பா நீங்க சந்திச்சிருப்பீங்க. பொருளாதார வருமானம் பாருங்க, ஜனவரி மாசத்துல இருந்து உங்களுக்கு இன்கமே சரியா இருந்திருக்காது. வருமானத்துல நிறைய பிரச்சனை சந்திருப்பீங்க, இல்ல சொத்து சார்ந்த பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க, ஏதாச்சும் ஒரு வழக்குகளை நீங்க பார்த்திருப்பீங்க. இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, சொத்து சார்ந்த பிரச்சனை, நிறைய விஷயம். ஏன் படிப்பு கல்வியிலேயே இந்த ஏழரை சனி வந்தவரை தானே ரொம்ப ஒரு குழப்பத்துக்கு போனீங்க. ஜென்ம சனி யாரு சனி சனிவான் சரியா இல்லையோ குழப்பத்துக்கு போயிட்டு ரொம்ப ஆளாயிட்டீங்க.
ஏன்னா உங்களுக்கு இவ்வளவு தடையில கொடுத்தாரு. ஏன் நம்ம எல்லா வீடியோ சொல்றோம், நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மீனராசி. இது தயவு செய்து உங்க ஜாதகத்துல இப்ப குரு பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல மட்டும் இருக்காரு மட்டும் பார்த்துங்க. தயவு செய்து நீங்க பார்க்கக்கூடிய விஷயம் தான். உங்க ஜாதகத்துல குரு நல்லவரா கெட்டவரா இப்ப பார்த்துக்கிட்டு எடுத்தீங்கன்னா சரியாந்திர யோகம் இருக்கு பாத்துக்கோங்க. உங்களுக்கு எதிர்பார்க்காத அளவுக்கு யோகம் இருக்குங்க. இந்த வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க, கடைசி முடி வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரம் ஒவ்வொரு விதமான பலன் கொடுப்போம். ஏன்னா கிரக அமைப்பு பக்கவா இருக்கு, கெட்ட விஷயம் இல்லை. ஏன்னா உங்க ராசிக்கு அவர் தான், உங்களுக்கு பத்தாம் வீட்டு அதிபதியும் அவர் தான். பத்துல என்ன உங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம், தொழில், உத்தியோகம் எல்லாமே இந்த பத்தாம் இடம் தான். இவருக்கும் இவர் தான் அதிபதியா வர்றாரு. அது இல்லாம உங்க ராசிக்கே அவர் தான் அதிபதி. இதுக்கு முன்னாடி நாலாம் இடத்துல போய் இருந்தாரா, குடும்பத்துல நிறைய செலவுகள் மட்டும் இருந்தா கேட்டு பாருங்க. ஆமாம்பா. ஏன்னா வீடு கொடுத்தவர் புதன் வந்து வக்ரத்துல வந்தார். அப்ப வீட்லயே குடும்பத்திலேயோ கடனோ பகையோ எதிரியோ வம்போ வழக்கோ இட பிரச்சனையோ பூமி பிரச்சனை ஏதோ ஒரு பிரச்சனை நீங்க வழக்கில் நீங்க பார்த்திருப்பீங்க. இதுக்கு முன்னாடி இது மாதிரி தடைகளை சந்திச்சிருப்பீங்க. இப்ப ஒரே விஷயம்தான், உங்க ராசியும் பாக்குறாரு, அவர் எங்க எங்கெல்லாம் பாக்குறாரோ உங்களை பயங்கரமான ஒரு லெவலுக்கு கொண்டு போயிடுவார். எப்படி பயங்கரமான லெவலுக்கு கொண்டு போயிடுவார். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னா இந்த ஐம்பது நாளுக்குள்ள குழந்தை பாக்கியத்தை முயற்சி பண்ணி பாருங்க. கண்டிப்பா ஐம்பது நாளுக்குள்ள குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு இந்த மீனராசியை பொறுத்தவரை கிடைக்கும். எத்தனை பேருக்கு சொத்து சார்ந்த பிரச்சனை இருக்கு, அப்பாவுடைய சொத்துலயோ இல்ல அம்மாவுடைய சொத்துலயோ எத்தனை பேருக்கு வழக்குகள் இருக்கு, அந்த வழக்குகள் இப்ப ஒரு முடிவுக்கு வந்துடும். எப்படி அப்பாவுடைய சொத்து அம்மாவுடைய சொத்து ஏதாச்சும் ஒரு சொத்துல வழக்கு இருந்தால் அந்த வழக்குக்கு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் இந்த குரு பகவானுடைய உச்சமான கிரக பயிற்சி. இந்த ஐம்பது நாளுக்குள்ள தாய் தந்தை சொத்தோ இல்ல ஏதோ ஒரு சொத்து சார்ந்த பிரச்சனை, ஏதோ வழக்கு இருக்கு, இப்ப கணவன் மனைவி வழக்கோ ஏதோ ஒரு வழக்கு இருந்தால் அந்த வழக்குகளை ஒரு முடிவு கட்டக்கூடிய நாள் இந்த நாள். திருமணத்துல காதல் திருமணம் சக்சஸ் ஆகக்கூடிய நாள் இந்த நாள். படிப்பு கல்வியில பயங்கரமான ஒரு விஷயத்துல வெளிநாட்டுல படிக்கணும் அங்கேயே வேலை கிடைக்கக்கூடிய நாள் இந்த நாள் தான். பாருங்க, இந்த ஐம்பது நாளுக்குள்ள பாருங்க, வெளிநாட்டுல படிக்கணுங்க அங்கேயே நிரந்தரமா வேலை கிடைக்கும். நிறைய பேருக்கு அரசாங்க வேலைக்கு எக்ஸாம் எழுதக்கூடிய மாணவர்கள் எல்லாம் சூப்பரான யோகம் கொடுப்போம். அதே மாதிரி படிப்பு கல்வியில நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா வரும். அதே மாதிரி வேலை கிடைக்காத அனைவருக்குமே இப்ப வேலை சரியாந்திர வேலை சூப்பரான வேலை கிடைக்கும். பாத்துங்க, நீங்க எதிரே பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு நல்ல வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் உங்க லைஃப்ல வரும். கடன் இருக்காது, பகை இருக்காது, எதிரி இருக்காது, நண்பர்கள் பழக்கம் நிறைய நல்ல விஷயத்த பார்க்கலாம், கூட்டாளி மூலம் நிறைய நல்ல விஷயத்த பார்க்கலாம், சகோதர சகோதரர் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு எதிர்பாராத ஒரு கண்டமோ உடல் உபாதையோ மருத்துவ செலவோ நிறைய இருந்திருக்கும். இனிமே மருத்துவ செலவு பாருங்க குறைஞ்சிரும் பாருங்க உங்களுக்கு. அதே மாதிரி நிறைய இது காசு பணத்தை கொடுத்து நிறைய ஏமாந்துருவீங்க. பெருங்கொண்ட பணத்தை எங்காச்சும் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் கிடைக்காது. இப்ப கேட்டு பாருங்க, இந்த ஐம்பது நாளுக்குள்ள கேட்டு பாருங்க, அந்த பணம் வரும். ஏன்னா பெருங்கொண்ட பணமோ இன்கமோ வருமானமோ உங்க கையில கிடைக்கணுங்க. அதுக்கான நேரம் சூப்பரா இருக்கு. அதே மாதிரி கமிஷன் வியாபாரம் இருக்கு பாத்தீங்களா, சூப்பரா இருக்கும். இந்த ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்க, இரும்பு சார்ந்த வேலை பாக்குறவங்க, நெருப்பு சார்ந்த வேலை பாக்குறவங்க, ஐடிஐ ஃபீல்டு, அடுத்து பாத்தீங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் சார்ந்த ஃபீல்டுனா பாருங்க சூப்பரா இருக்கும். அடுத்து நிறைய பேர் பாருங்க எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்த விஷயத்துல நிறைய பேர் இருப்பீங்க. மருத்துவர்கள் நிறைய பேர் இந்த மீனராசில இருப்பீங்க. அவங்க எல்லாத்துக்குமே நல்லா ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அப்ப இதுல எந்த ஒரு தடையுமே கிடையாது.
லாப வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி லாட்ரி யோகம் எத்தனை பேர் எடுத்தாலும் சரி, இப்ப மட்டும் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா அடிக்கும். லாட்ரி யோகம் கண்டிப்பா அனுகூலமா வரும். இல்ல எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். இது ரெண்டுல ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும் பாருங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். நண்பர்கள் கூட்டாளி மூலமாக நிறைய நல்ல விஷயத்தை இப்ப சாதிச்சுக்கலாம். பழக்க வழக்கம் மூலமாக நிறைய விஷயத்தை சாதிச்சுக்கலாம். மாமனார் மாமியோடைய உறவுகள் நல்லா இருக்கும். தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு அமைப்பை அமைச்சு கொடுப்பார். ப்ரொமோஷன் நிறைய பேர் கிடைக்கும் இந்த காலகட்டத்தில் பாருங்க. இப்ப பெண்களுக்கு பாருங்க நிறைய வெற்றி அமைச்சு கொடுப்பார். நட்சத்திர பலன் பார்க்கவும் முதல் நட்சத்திரம் இந்த புரட்டாதி பாருங்க, எதுலையுமே பாருங்க இந்த குரு பகவானுடைய ஐம்பது நாள்ல பாருங்க பயங்கரமான ஒரு வெற்றி உங்க பக்கம் வருது. இதுக்கு முன்னாடி நிறைய செலவுகளையும் நிறைய பிரச்சனைகளையும் நிறைய அவமானத்தையும் நிறைய தடைகளையும் இந்த மட்டும்தான் நீங்க சந்திச்சீங்க. இனிமே சந்திக்க மாட்டீங்க. இதுக்கு முன்னாடி இருந்துச்சு பார்த்தீங்கன்னா செலவு, இந்த செலவுகள் இப்ப இருக்காது. ஒரு சுபகாரியம் வீட்டுல, திருமணம் சார்ந்த விஷயம், வேலையில ஒரு மாற்றம், தொழில ஒரு அனுகூலம், பெருங்கொண்ட லாபம், வருமானம், ஒரு சுப செலவு, சுப ஒரு பயணங்கள், நிறைய பயணத்தை மேற்கொள்றா இருக்கும். ஆனா நல்ல விஷயம் உங்க லைஃப்ல கண்டிப்பா நடக்கும். அரசியல், அரசாங்கம், படிப்புகளில் ஒரு மாற்றங்கள், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. யாருக்கு? இந்த புரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவருக்கு நல்ல ஒரு நேரமாக, சூப்பரான ஒரு அனுகூலமான நேரமாக கண்டிப்பா இருக்கு. ஆசிரியர் வேலை பார்க்குறவங்க, பேங்க் வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டிங் பிசினஸ் பண்ணக்கூடியவர்களாம் சூப்பரா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே நல்லா ஒரு உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். இவங்களை மாதிரி யாரும் கடுமையா உழைக்க முடியாது. உங்க உழைப்புக்கேற்ற ஊதியம்னா இப்பதான் கிடைக்கும். ஏன்னா சனி பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்காருங்க உங்க ராசி மேல, குருவுடைய நட்சத்திரத்துல போறாரு. அப்ப எங்கேயாச்சும் ஒரு பணம் கொடுத்துருக்கீங்க, பணம் வாங்கணும், கொடுக்கல வாங்க, இல்ல தடையாகுது தாமதம், இப்ப கேட்டீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு பக்கம் வரும். படிப்புகள் நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்தை நல்லா ஒரு சேஞ்ச் பண்ணுவீங்க. தொழில் உத்தியோகத்தை நல்லா ஒரு அனுகூலத்தை கொடுப்பார். இப்ப வீடோ இடமோ பூமியோ இதுல ஒரு காசு பணத்தை போகக்கூடிய அமைப்பு, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் மாற்றம், மருத்துவ ஃபீல்டு, அடுத்து இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஷேர் மார்க்கெட்டிங் எல்லாமே சூப்பரா இருக்கும். யாரு இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் மிகப்பெரிய ஒரு வெற்றியா உங்களுக்கு வருது பாருங்க. எந்த ஒரு கெட்ட விஷயமும் உங்களுக்கு நடக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்துல பிறந்த பயங்கரமான ஒரு புத்திசாலி குணம், பயங்கரமான டேலண்டான குணம், யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எந்த காரியத்தை பேசி எப்படி சாதி சொல்லி பயங்கரமா டேலண்டா அறிவா யோசிப்பீங்க. இனிமே எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரும். படிப்பு, கலை, அடுத்து பாருங்க ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, share marketing, commission agency, real estate business எல்லாமே சூப்பரா இருக்கும். இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. தொழில் லாபம் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி யோகம், வெளிநாடு போவீங்க, படிப்புகளில் ஒரு மாற்றம் வரும். வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே பர்ஃபெக்டா உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. அதாவது இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அரசியல், அரசாங்கம் சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், திருமண வாழ்க்கையில தடைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு மாற்றத்தை, நல்ல ஒரு அனுகூலமாக வரக்கூடிய நேரம் பக்கவா இருக்கு. இந்த குரு பகவானுடைய கிரக பயிற்சி பாருங்க, இந்த மூன்று நட்சத்திரம் சொல்ற மீனராசியை பொறுத்தவங்க மிகப்பெரிய வெற்றி கொடுப்பார். வரக்கூடிய குரு பகவானுடைய அதிசார உச்சமான கிரக பயிற்சி குடும்பத்தில் ஒரு சுபகாரியம், சுப செலவை தரக்கூடிய பயிற்சியாகவே அமைகிறது.